வணக்கம், குட் மார்னிங், குட் ஆஃப்டர்நூன், எப்படி வேணா எடுத்துக்கலாம். ஏன்னா இது குட் மார்னிங்கும் கிடையாது, குட் ஆஃப்டர்நூனும் கிடையாது. அதுக்கு இடைப்பட்ட ஒரு காலத்துல வீடியோ எடுக்க வந்திருக்கோம். பதினோரு மணிக்கு நான் ரெடி ஆயிருக்கேன், வாங்க வந்து ஒரு சும்மா ஒரு விளாக் எடுத்து கொடுங்க அப்படின்னா சார் வந்து பன்னெண்டரை மணிக்கு வராங்க. இவர் ஒரு இர்ரெஸ்பான்சிபிள் ஃபெல்லோ.
இல்ல சவுண்ட் கேக்கும்.
பரவாயில்ல பரவாயில்ல, அதெல்லாம் கேட்காது.
பரவாயில்லக்கா, இப்போ நான் சமைச்சு நான் முன்னாடியே வந்து வர சொன்னேன், இன்னைக்கு வெள்ளிக்கிழமை முன்னாடியே வந்துருங்கக்கா அப்படின்னு சொன்னேன். ஆனா அக்கா கொஞ்சம் லேட்டா வந்துட்டாங்க. இப்போ நம்ம சமைச்சு, அதாவது அவங்க க்ளீன் பண்றதுக்கு பண்ணிட்டு சமைக்கலாம் அப்படின்னு நினைச்சேன். ஆனா லேட்டா வந்ததால சமைச்சு தான் க்ளீன் பண்ண போறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமைங்கிறதால நாங்க ரெண்டு பேரும் மங்களகரமா பிங்க் கலர்ல இருக்கோம். இங்க பாருங்க,
மேட்சிங் கலர் பின் பிங்க் கலர் மாறிச்சு, மஞ்சள் தானே.
நாங்க மாத்திப்போம் நாங்க மாத்திப்போம். மங்களகரமான மஞ்சள் மட்டுமா, பிங்க்கும் மங்களகரம் தானே.
சரி
அதனால மங்களகரமா பிங்க் கலர்ல நானும் பிங்க், அக்காவும் பிங்க்.
மேட்சிங். ம்
ம் அக்கா இப்பதான் சொன்னேன், உருட்டிக்கிட்டே இருக்கீங்க உருட்டிக்கிட்டே இருக்கீங்கன்னு.
அதுதான் நான் இப்ப போய்
வாழ்க்கையில இந்த மாதிரி உருட்டல்கள்லாம் வரதா செய்யும்.
ஆமா.
அதெல்லாம் தாண்டி தான் நம்ம வந்து I don't care அக்கா நீ உருட்டு.
இல்ல இல்ல, அவங்க அப்படி உருட்டுனால்தான் அந்த பாத்திரம் கூட பல பலன்னு ஆகுது.
ம் ம்
அது மாதிரி தான் நம்ம வாழ்க்கையும்.
ஓ இது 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 நான் இது லிஸ்ட்லயே இல்ல, இதுக்கு நான் பொறுப்பே கிடையாது.
எவ்வளவு உருட்டல் வந்தாலும் பல பலன்னு ஆயிடும்.
ஏதோ இவர் உருட்டிக்கிட்டு இருக்காரு, நான் ஒரு நான் வேற உருட்டல சொன்னா இவர் வேற உருட்டல, ஏதோ இதை கோத்து விட்டு வேலை பார்க்காத நீ.
இல்ல, நிறைய உருட்டல்கள் தாண்டி வந்தாதான் நம்மள பல பலன் ஆக முடியும்னு சொல்ல வரேன்.
ஆஹ் கரெக்ட்.
ம் பாத்திரம் மாதிரி.
அது மாதிரி வாழ்க்கையில வந்து நிறைய உருட்டல்கள் எல்லாம் வந்து அடிப்பா கத்திரியா கத்திட்டு போ, அதோடா நாய் கூட கொலைக்குது, என்ன பண்றது, அது நான் வீடியோ எடுத்தாதான் கொலைக்கவே செய்யுது.
ம் ஆமா,
அதனால நீ கொலைச்சிக்கோ, எவ்வளவு நேரம் கொலைக்கிறியோ கொலைச்சிக்கோ, நான் மைக் போட்டாவது நான் என் பொழப்ப பாக்குறேன் அப்படின்னு சொல்லி நம்ம பொழப்ப பார்த்தே ஆகணும். சரி, நம்ம வீடியோ என்ன வீடியோ அப்படின்னா, இன்னைக்கு வந்து ரொம்ப நாள் கழிச்சு ஒரு சின்ன பேசிக்கிட்டே ஒரு குக்கிங் பண்ணலாம் அப்படின்னு பிளான் போட்டு பிளான் போட்டு நிறைய நாள் சொதப்பி இன்னைக்கு தான் ஒரு வழியா ஒரு வீடியோவாவது எடுக்கலாம் அப்படின்னு வந்திருக்கோம். இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து இதை பாருங்க, வேர்க்கடலை வேர்க்கடலை வேக வச்சு வச்சிருக்கேன். வேர்க்கடலையை போட்டு இது வந்து வீட்டில் வளைஞ்ச பருப்பு.
அதான் பெருசு பெருசா இருக்கு.
ஆமா, எங்க பெரியம்மா வீட்டில் வளைஞ்ச பருப்பு. அது வந்து நல்லா முழுசு முழுசா நம்ம கடையிலலாம் வாங்கினா ஒரு சிலது சொத்தையா இருக்கும், அதெல்லாம் இருக்கும். இது வந்து அப்படியே வீட்டுல அது இவ்வளவுதான் இருந்துச்சு.
ஒரு நாள் கூட எனக்கு அவிச்சு தரலையா? அப்ப எங்க தான் ஒழிக்க வச்சிருந்தேன்? எங்க ஒழிக்க வச்சிருந்திருக்க?
அவங்களுக்கு அது ஆக்சுவலா அது அவங்களுக்கு யாரோ கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ
அதை வந்து அவங்க வந்து எங்க அம்மா கொஞ்சம் கொடுத்தாங்க. அந்த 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 கொஞ்சத்தையும் எங்க அம்மா எனக்கு எடுத்துட்டு வந்து இந்த இந்த வேர்க்கடலை வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாலு கை மாறி கடைசியா அது வனிதா கைக்கு வந்து சரவணன் வாயில போகணும் அப்படின்னு இருந்திருக்கு.
எல்லா ஊரும் மாறி மாறி வந்திருக்கு.
அந்த வேர்க்கடலையை வந்து சரி அதை குழம்பு வைக்கலாம், காரக்குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கேன். நேற்று வந்து நம்ம கடைக்கு காய்கறி மார்க்கெட் போனோம். அப்ப வந்து சேப்பங்கிழங்கு பார்த்தோம். நிறைய பேருக்கு வந்து சேப்பங்கிழங்கா சேனக்கிழங்கான்றதே டவுட் தான். சேனக்கிழங்குங்கிறது கருணக்கிழங்கு தானேக்கா? உங்களுக்கே தெரியாதா? வழியா ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி ஒரு முடிவுக்கு வந்துட்டோம். சேப்பங்கிழங்கு அப்படின்னா இப்ப நம்ம அவிச்சிருக்கோம், இதுதான். இதை வந்து குழம்பு போட்டு குழம்புல வைக்க போறோம். அப்படியே உருண்டை உருண்டையா நம்ம சிக்கன் மாதிரி இருக்கும் பார்க்க. இது வந்து சேப்பங்கிழங்கு. சேமக்கிழங்குனா கருணக்கிழங்கு, அதாவது ஃப்ரைலாம் பண்ணுவோம்ல, யாம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுதான் சேப்பங்கிழங்கு. இல்ல
சரி விடுப்பா, ஏதோ ஒரு கிழங்கு விடுப்பா.
ஏதோ ஒரு கிழங்கு, இன்னைக்கு வந்து சரி விடு.
நீ சமைக்க வந்த வேலையை சொல்லுப்பா.
இன்னைக்கு வந்து நம்ம வீட்டுல ஆஹ் சேப்பங்கிழங்கு ஆஹ் சேப்பங்கிழங்கு வேர்க்கடலை போட்டு காரக்குழம்பு சாதம்.
காரக்குழம்பு.
சாதம் உங்ககிட்ட பேசிக்கிட்டே நான் சாதத்தை கொலைய வச்சிருவோம் போல. அதுக்கு வந்து நான் சின்ன வெங்காயம் எல்லாம் கட் பண்ணிட்டேன், பூண்டெல்லாம் வச்சுட்டேன். இதை வந்து இன்ஸ்டாகிராம்ல போடலாமா யூடியூப்ல போடலாமா அப்படிங்கிறது பெரிய கன்ஃபியூஷனா இருக்கு. இன்ஸ்டாகிராம்ல போடலாமா யூடியூப்ல போடலாமா?
இன்ஸ்டாகிராம் தான் விளாக் எடுத்துட்டு இருக்குங்க. அப்புறம் நான் இன்ஸ்டாகிராம்ல போடணும் லைட்.
இல்ல இன்ஸ்டாகிராம்ல தான் போடணும். ஏன்னா இன்ஸ்டாகிராம்ல போடும்போது இந்த ஆங்கிள் மாறிடும் போனு. ரீல்ஸ் அதாவது யூடியூப் போடும்போது கேமராவை இந்த ஆங்கிளுக்கு மாத்திடணும்.
ஆமாம்,
இப்போ நம்ம ஆங்கிள் இந்த ஆங்கிள் மாத்திடுவோமா?
மாற்றி மாற்றி எடுக்கணும், மாற்றி மாற்றி எடுக்கணும். சரி, கொஞ்ச நாள் லாகுக்கு ரெஸ்ட்டு கொடுத்துட்டு ரீல்ஸு ட்ரை பண்ணுவோம்.
ஆமா, அதனால இந்த ஆங்கிள் மாத்திடுவோம். ரீல்ஸ்க்கு ட்ரை பண்ணலாம். இதுதான் இந்த சேப்பங்கிழங்கு. இது வந்து உரிச்சோம்னா உள்ள ஒயிட்டா இருக்கும், உள்ள ஒயிட்டா இருக்கும்.
ஆனால் பிசு பிசு பிசுன்னு இருக்கும். இது நான் சின்ன வயசுலேயே சாப்பிட்ருக்கேன்.
இது காரக்குழம்புல வச்சு, காரக்குழம்பு கருவாட்டு குழம்புல எல்லாம் வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
பிசு பிசுன்னு இருக்கும் பானா, நல்லா இருக்கும்ண்ணா, நல்லா இருக்கும். ஆனால் லைட்டாக பிசு பிசுன்னு இருக்கும்.
அப்படியே ஃப்ரை பண்ணாதான் பிசு பிசுன்னு இருக்கும். நம்ம குழம்புல போட்டோம்னா சூப்பரா இருக்கும். இது நான் சின்ன வயசா இருக்கும்போது எங்க ஸ்கூல் படிக்கும் போது பசங்க எல்லாம் எடுத்துட்டு வருவாங்க.
புடி புடி சாப்பிட்ருப்பேன்.
அப்பெல்லாம் ஆஹ் சே அப்பெல்லாம் எனக்கு இது பிடிக்கவே பிடிக்காது.
ஆ
இப்போ வந்து நம்ம எல்லாம் பெருசானதுக்கு அப்புறம் தான் வேற என்னடா குழம்பு வைக்கிறது அப்படின்னே தெரியாம ஒரு சாப்பிடாத காய்கறி எல்லாம் கூட இப்ப நான் வாங்கி செய்யற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கேன். எல்லா லேடிஸோட நிலைமை இப்படிதான்.
அப்புறம் நம்ம ஊர் பரபரப்பாக இருக்கே, அதை பற்றி சொல்லலையே. மயான கொள்ளை வருது இன்னும் ஒன் வீக்கில் மயான கொள்ளை வருது.
ஆமா, எங்க ஊர் வந்து பரபரப்பா இருக்கு. போன வருஷம் நம்ம விளாக்ல காமிச்சிருப்போம் எங்க ஊர்ல வந்து இந்த மயான கொள்ளை நடக்கும் அப்படின்னு.
ஆமாம்
அது இந்த வருஷமும் அங்கே ஒன் இயர் ஆயிடுச்சுங்க.
ஆமாம், அதில் ஒன் இயர் ஆயிடுச்சு.
அதுக்குள்ள இப்போதான் பார்த்த மாதிரி இருக்கு.
இன்னும் ஒரு வாரம் இருக்கு.
இந்த இந்த அமாவாசைக்கு அடுத்த நாள் தானக்கா?
ஆமாம், அமாவாசை அன்னைக்கு தான் பண்ணாங்க.
அன்னைக்கு தானா? அமாவாசை அன்னைக்கு தான் போல இருக்கு. அமாவாசை அன்னைக்கு இந்த ஊர்ல வந்து மயான கொள்ளை நடக்கும். நாங்க போன வருஷம் விளாக் எடுத்திருக்கோம். இந்த வருஷம் முடிஞ்சா அங்க போய் விளாக் எடுக்கலாம். ம் சரி, இப்ப நம்ம குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
ஆமாம். ம்,
விளாக் ஒரு த்ரீ மினிட்ஸ் வந்திருக்குமா? எத்தனை மினிட்ஸ் வந்தது?
ஃபோர் மினிட்ஸ் வந்திருக்கோம்.
ஃபோர் மினிட்ஸ். ஃபோர் மினிட்ஸ் தான் நீங்க ஆகுது வீட்டுக்கு வந்து. அதுக்குள்ள குதிச்சா எப்படி? ஒரு நான் ஃபோர் மினிட்ஸ், அடுத்த ஃபோர் மினிட்ஸ் நான் எப்படி குழம்பு வைக்க முடியும்? நீ நான் என்ன சொல்லிட்டேன், நீ தயவு செஞ்சு நீ போனை வச்சுட்டு கிளம்புப்பா, நானே என் பொழப்ப பாத்துக்கிறேன், விளாகும் எடுக்க வேணாம் ஒன்னும் எடுக்க வேணாம், நான் இன்ஸ்டாகிராம்ல ரெசிபியை மட்டும் போட்டுட்டு நான் வீடியோ க்ளோஸ் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டேன்.
இல்லைப்பா, எடு எடுப்பா எடுப்பா. ம்,
இப்போ வந்து ஒன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. ஏன்னா நமக்கு லேட் ஆயிடுச்சு, இவர் வரதுக்கும் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
ஆமாம் ஆமாம்.
ஆஹ் எனக்குமே காலையில ஒரு வீடியோ எடிட் பண்ணனா அதுவுமே லேட் ஆயிடுச்சு.
இல்லை, இதுக்கப்புறம் அம்பரீஷை பிக்கப் பண்ண போகணும் ஸ்கூலுக்கு.
அதுக்கு போஸ்ட் பண்ணிட்டு ஆமா இன்னைக்கு அம்பரீஷை வேற ஒன் தேர்ட்டிக்கு அவர் போய் கூட்டிட்டு வந்துட்டு அதுக்குள்ள நான் வந்து ரீல்ஸுக்கு இந்த ஆங்கிள் போனை வச்சு எடுத்து முடிச்சிட்டேன்னு வச்சுக்கோங்க.
ஆமாம்,
நான் குழம்பு சட்டியெல்லாம் வச்சு முடிச்சு காமிச்சதுக்கு அப்புறம் குழம்பு சட்டியை மட்டும் வந்து காமிப்பாரு இவரு.
என்ன பண்ணுறது,
இங்க பாருங்க குழம்பு வச்சுட்டாங்க ரெடி அப்படின்னு காமிப்பாரு.
என்னம்மா ஸ்பெஷல் அப்படி சொல்லுவேன்.
ஆஹ் என்னம்மா ஸ்பெஷல் அப்படின்னு. இப்ப அதுக்கு இப்ப வந்து வியூஸே போக மாட்டேங்குது. என்னம்மா ஸ்பெஷல் என்னம்மா ஸ்பெஷல்னா வியூஸே போக மாட்டேங்குது.
எதனாலன்னு தெரியல, கடுப்பேத்துறாங்க.
அதனால இல்ல ஆக்சுவலா வந்து யாருக்கு
மயிலாட் மார்க் ஜுக்கர்பர்க் கால் பண்ணு. மார்க் ஜுக்பர்க்கு ஃபேஸ்புக் ஓனருக்கு கால் பண்ணு, மீட்டா ஓனருக்கு கால் பண்ணு.
அவர் கால் பண்ணா மெட்டா ஓனர் கால் பண்ணுமா என்னன்னே தெரிலங்க.
ஏங்க எங்களுக்கு மட்டும் தர மாட்டீங்க, நாங்களும் கஷ்டப்பட.
சுத்தமா வியூஸே ரொம்ப கம்மி பண்ணிட்டாங்க. அதனால எனக்கு இன்ஸ்டாகிராம்ல வீடியோ வீடியோஸ் போடவே ஒரு இன்ட்ரெஸ்டே வரல.
ஏதாவது அதாவது டிஃப்ரெண்ட்டாக ரெசிபிஸை பார்த்து கொடுக்கணும், டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது பண்ணணும்னு பார்த்தா வியூஸே கொடுக்க மாட்டீங்க. அதனால நான் என்ன பண்ண போறேன்னா, இதுக்கப்புறம் மறுபடியும் இந்த ரெண்டு நிமிஷத்துல மேகி மாதிரி ரெண்டு நிமிஷத்துல எந்த சமையல்லாம் ஈஸியா இருக்கோ அந்த சமையலா பார்த்து இறங்க போறேன். ஏன்னா அது இவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் செஞ்சு வியூ வியூஸே வராததுக்கு நம்ம சிம்பிளா ஒரு டிஷ்ஷை செஞ்சு மில்லியன் வியூஸ் வாங்கிட்டு போயிடலாம் போல. ஆக்சுவலா அப்படிதான் இருக்கு இன்ஸ்டாகிராமோட நிலைமை.
ம்.
கஷ்டப்பட்டு ஆக்சுவலா அந்த பேபிகார்ன் ஃபிகர்லாம் வந்து பண்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆச்சு, எவ்வளவு நேரம் ஆச்சு, எவ்வளவு செலவாச்சு அதுக்கு.
எவ்வளோ வேலை. ம். செலவாச்சு அதுக்கு.
ஆனா அது நான் நல்லா வியூஸ் போகும்னு நினைச்சேன், டிஃப்ரெண்டா இருக்கு, நம்ம ட்ரை பண்ணி வீடியோ போடலாம் அப்படின்னு. கடைசியில அதுக்கு வியூஸே இல்லை. ஆனா அந்த ஒன் மினிட் சட்னின்னு சொல்லிட்டு வெறும் பூண்டு மிளகாவை தட்டி போட்டு மிளகா பொடியை செஞ்சு ஒரு வீடியோ போடுவோம், அது பார்த்தா த்ரீ மில்லியன் வியூஸ் போகும். கஷ்டப்பட்டு செஞ்சு காசெல்லாம் நிறைய போட்டு செலவு பண்ணி செய்யறது வியூஸே இருக்காது. இதுதான் இந்த இன்ஸ்டாகிராமோட நிலைமை.
சரி ஓகேப்பா, நீ கண்டினியூ பண்ணி வந்துடுறேன்.
ஓ ஓ கிளம்புறீங்களா?
ம்.
சரி பாய், போயிட்டு வாங்க. நான் அதுக்குள்ள நான் அதுக்குள்ள வீடியோ ரீல்ஸ்ல ரெசிபி ஃபுல்லாக எடுத்துட்டு நான் ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்தோடனே கண்டினியூ பண்ணலாம்.
பாய் பாய் பாய். சரி
பாய்.
ஓகே பாய். காணும் பாரு, நீ கண்டுபிடி வா. அம்பரீஷ் காணா போயிட்டான் ஸ்கூல்லையே.
அம்ரிஷ் டெய்லி இதே ஒரு பொழப்பு. ஸ்கூல் விட்டு வந்தாருன்னா வேற வேற இடத்துல ஒழிஞ்சாவது நம்ம டிஃப்ரெண்டா போய் போய் தேடி கண்டுபிடிக்கலாம். ஒரே இடத்துல தான் ஒளிவாரு, நம்ம ஒரே இடத்துல போய் போய் டெய்லி கண்டுபிடிக்கணும். டெய்லி அம்ரிஷ் ஒரே இடத்துல தான் போய் ஒளிஞ்சுக்கிறான். வேற வேற இடத்துல ஒளிஞ்சாவது கண்டுபிடிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும், கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். ஒரே இடத்துல ஒளிஞ்சுக்கிறாரு, ஆனா வந்து நம்ம டெய்லி போய் அதை கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி உடனே கண்டுபிடிக்க கூடாது, வெளிலலாம் தேடுற மாதிரி தேடி அதுக்கப்புறம் அவங்க ஒளிஞ்சிருக்கிறத பார்த்து நான் சர்ப்ரைஸ் ஆகி அப்படியே அவரை தூக்கிட்டு வரணும்.
உடனே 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 வேற கண்டுபிடிக்கூடாது.
இது இப்ப எப்படி நடக்குதுன்னு பாருங்க. எங்க அம்ரிஷ் காணோம்?
அங்க இல்ல,
எங்க போயிட்டான்? பின்னாடி இங்க ஒளிஞ்சிருக்கானா? இங்கேயும் இல்லையே.
அங்கே இல்ல.
எங்க போயிட்டான்?
நீ ரோட்ல ரோட்ல பாரு,
கீழே போயிட்டானோ? எங்க போனான்னு தெரியலையே. அம்ரீஷ் எங்கடா போனா?
ரோட்ல அங்க கீழே வா.
அம்ரீஷ், ஏய் செம ஷாக்கு, அம்மா பயந்துட்டேன். இன்னைக்கு வந்து அம்ரீஷ்க்கு ஒயிட் டே.
அழுக்கை
ஆ ஒயிட் டே, அதனால வந்து
அதான் ஒயிட் ட்ரெஸ் போட்டுன்னு இருக்காரு.
அழுக்காக்கிட்டேன்.
அழுக்காக்கிட்டியா, நான் ஒயிட் கலர் டிஷர்ட் போட்டு போடா அப்படின்னு சொல்றேன். இல்லையா, தளபதி விஜய் போட்டு வர மாதிரி ஒயிட் கலர் ஷர்ட் போட்டுட்டு அதுக்கு சாண்டல் கலர் பேண்ட் பார்த்தாரு. சாண்டல் கலர் பேண்ட் வந்து ட்ராக் பேண்ட்ல தான் இருக்கு, இந்த மாதிரி காட்டன் பேண்ட் இல்ல. அதனால சரி வேற ஆப்ஷனே இல்லாம பிளாக் போட்டு போயிருக்காரு.
அதனால போயிட்டு பிளாக் பிளாக் பேண்ட் போட்டுனாரு.
முடியுமா?
ஆ ஆ, தளபதி மாதிரியே இருக்க.
தளபதி மாதிரி இருக்கனான்னு கேக்குறான். இன்னைக்கு அம்ரிஷ்க்கு வந்து ஸ்கூலுக்கு பிரெட் ஆம்லெட் கொடுத்து அனுப்பிட்டேன், அதனால சாப்பிட்டு வந்துட்டான். இப்பெல்லாம் வேலை வேலை ஈஸியா முடிஞ்சிருது. பிரெட் ஆம்லெட் கொடுத்து அனுப்பிட்டா எனக்கும் வேலை ஈஸி.
நானே பிரெட்ல கொண்டு வராதீங்க, ரைஸ் பண்ணுவாங்க.
ஆ ஆ சொல்லிட்டாங்களா? சொன்னாங்களா? நான் சொன்னேன் கேட்டியா? ரைஸ் கொண்டு போன்னு சொன்ன கேட்டியா? அவனுக்கு வந்து நான் வந்து நான் சொன்னா எனக்கு ரைஸ்னா சாப்பிட லேட் ஆகுது, பிரெட் ஆம்லெட்னா அப்படியே ஈஸியாக கடிச்சு சாப்பிட்றேன் அதனால அப்படின்னு சொன்னான். சொன்னாங்களா? நான் சொன்னா கேட்கல, நீ மேம் சொல்லிட்டாங்களா இனிமேல் ரைஸ் தான் வா. சரி வாங்க, நான் இவர் போயிட்டு வரதுக்குள்ள நான் வந்து கார குழம்பே வச்சு முடிச்சிட்டேன். வேர்க்கடலை சேப்பங்கிழங்கெல்லாம் போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி, வாசனை வருதா?
ம் வருது.
உருளைக்கிழங்கு ஃப்ரை, சுட சுட சாதம். சாதம் என்ன இப்படி வச்சிருக்கேன்னு பார்க்காதீங்க, இப்போதான் சாதம் வடிச்சிருக்கேன். சரி, அதனால வீடியோ டக்குன்னு எடுக்க வந்ததால நான் அப்படியே காமிச்சிட்டேன். வீட்டோட இந்த மாசம் மளிகை சாமான் இவ்வளோதான். நிறைய இன்ஸ்டாகிராம்ல கமெண்ட்லாம் பண்றாங்க, டெய்லி இவ்வளோ விதவிதமா ரெசிபிஸ் போடுறீங்களே, உங்க வீட்டில் வந்து மந்த்லி மளிகை சாமான் லிஸ்ட்டே ஒரு பத்தாயிரம் இருபது இருபதாயிரம் ரூபாய்க்குலாம் வாங்குவீங்களா?
நம்ம வீட்டில் செய்யறது தான் போடுறோம்.
ஆமா அப்படிலாம் கேட்டாங்க. ஆக்சுவலாக நாங்கள் அவ்வளோலாம் வாங்க மாட்டோங்க, கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்கிறத வச்சு அப்பப்போ அட்ஜஸ்ட் பண்ணி தேவையானதை அப்பப்போ ஏதாவது வாங்கி அந்த மாதிரி தான். அந்த பத்தாயிரம் பதினஞ்சாயிரத்துக்கு லிஸ்ட்டு போட்டு போய் வாங்கிட்டு வர அளவுக்கு அதெல்லாம் முன்னாடிலாம் பண்ணோம் இல்லைப்பா. மந்த்லி ஒன்ஸ் போயிட்டு, மந்த்லி இல்லை அட்லீஸ்ட் ஒரு டூ மந்த்ஸ் போயிட்டு சூப்பர் மார்க்கெட்டில் போயிட்டு அப்போல்லாம் வந்து எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் ஏதாவது வெளில போகணுமே அப்படிங்கிறதுக்காக சூப்பர் மார்க்கெட் போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அப்படியே கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு மந்த்லி மளிகை சாமான் ஒரு நாலாயிரம் ஐயாயிரத்துக்கு வாங்கிட்டு வருவோம்.
ஸ்பாரில் அது மாதிரி வாங்குவோம். எல்லாத்துக்கும் ரேட் அதிகமாக இருக்கு, தெரியாது.
இப்போல்லாம் வந்து போகிறதுக்கே டைம் இல்லை. அதனால இப்போல்லாம் நான் என்ன பண்ணுறது, பக்கத்தில் இருக்க செட்டியார் கடையிலேயே கால் பண்ணி தேவையானதெல்லாம் ஆர்டர் போட்டு வீட்லேயே உட்காந்துக்கிறது. அப்படி இல்லைன்னா அப்பப்போ ஏதாவது இல்லை அப்படின்னா மீனாக்காக்கு சொன்னோன்னா மீனாக்கா வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாங்க. இப்படிதான் ஓட்டிக்கிட்டு இருக்க. முன்னாடி மாதிரிலாம் சூப்பர் மார்க்கெட் போகிறது இல்லை. அப்போல்லாம் கொஞ்சம் விவரம் தெரியாமல் இருந்துச்சு, போய் வாங்கிட்டு இருந்தோம். இப்போல்லாம் வந்து ரேட்டை கம்பேர் பண்ணி பார்த்தா இதுக்கும் அதுக்கும் ஒரு ஒரு பொருளுக்குமே ஒரு அஞ்சு ரூபாயிலேருந்து பத்து ரூபாய் வரைக்கும் டிஃப்ரென்ஸ் வருது. இதோ இப்போ நம்ம ஸ்பாரு சூப்பர் மார்க்கெட்ஸ்லாம் போனால் இந்த மாதிரி பட்டை கிராம்பெல்லாம் வந்து மினிமம் ஐம்பது கிராம் தான் வச்சிருக்காங்க. இப்போ ஐம்பது கிராம் அப்படிலாம் இருபத்தஞ்சு கிராம் தான் வச்சிருப்பாங்க இப்போ சூப்பர் மார்க்கெட்ஸ்லாம். அவ்வளோ வாங்கி நமக்கு வந்து அது பூச்சி பிடிச்சிருது. அதுக்கு அது அதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கணும், ஃப்ரிட்ஜில் இடம் அடைக்குது, பெரிய ஃப்ரிட்ஜும் வாங்கி தர மாட்டாரு. அதனால நம்ம இப்போ இப்போ இந்த செட்டியார்கள் எல்லாம் வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், பத்து கிராமுக்குலாம் கொடுப்பாங்க. இது பாருங்க, இது பத்து கிராம் தான். இதுவே நமக்கு வந்து ஒரு மாசம் மேலேயே வரும். இது பத்து கிராம் தான். இந்த மாதிரி கம்மியா எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி வாங்கிக்கலாம். அத்திப்பழம் எவ்வளோ அழகா பாருங்க. இதெல்லாம் வந்து சோப்பு சோப் ஐட்டம்ஸ்லாம் வந்து மளிகை சாமானோட சேர்ந்தா ஸ்மெல் அடிக்கும், அந்த சோப் ஸ்மெல் வரும். அதனால இதெல்லாம் தனியா பேக் பண்ணிடலாம். அப்படியே கொட்டிடவா?
ம் கண்டிப்பா.
அப்பா. இந்த ஒரு ஒரு மாசத்துக்கு வந்து நமக்கு வந்து ஒரு ரெண்டு கிலோ உளுத்தம் பருப்பு. ஏன்னா இந்த ஒரு மாசத்துல நான் ஒரு மூணு தடவை இல்லை நாலு தடவை தான் மாவு அரைப்பேன். ஒரு மூணு தடவை தான் அரைப்பேன். ஒரு மா ஒரு தடவை மாவு அரைச்சேன்னா எனக்கு ஒன் வீக்ல இருந்து ஒரு எயிட் டேஸ்க்கு வரும். அதனால இந்த ரெண்டு மாசம் இந்த ஒரு மாசத்துக்கு எனக்கு ரெண்டு கிலோ உளுத்தம் பருப்பு கரெக்டா இருக்கும். துவரம் பருப்பு வந்து நான் இங்க வாங்கவே மாட்டேன். இந்த ஊர்ல வாங்குற பருப்புலாம் வேகவே மாட்டேங்குது. அதனால துவரம் பருப்பு மட்டும் நான் எங்க அம்மாவை எங்க ஊர்ல வந்து வாங்கிட்டேன்னு சொல் வாங்கிட்டு வர சொல்லுவேன். சூப்பரா இருக்கும். ஒரு ரெண்டு விசிலே வந்து போங்க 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 ஒரு ரெண்டு விசிலே வந்து சூப்பரா வெந்துடும். அதனால துவரம் பருப்பு மட்டும் எப்பவுமே இங்க வாங்க மாட்டேன். ஆஹ் இது வந்து இந்த மாசத்துக்கான கருப்பு கொண்ட கடலை. எல்லாமே அரை அரை கிலோ தான், அதுக்கு மேலாம் வாங்க மாட்டேன். இதுவே மொத்த பில் எவ்வளவு தெரியுமா? ரெண்டாயிரத்தி சில்லறை தான். பில்லு கூட இப்பதான் கொடுத்துட்டு போறாங்க.
சேமியா, அனில் சேமியா உப்புமாக்கு பொறுத்த வரைக்கும் இந்த அனில் சேமியா வந்து சுத்தமாக நல்லா இல்லைங்க. ஏன்னா வந்து ரொம்ப பொடிசா இருக்கா, கொஞ்சம் நம்ம தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றினாலும் சேமியாலாம் குழஞ்சு போயிடுது, நல்லா இருக்க மாட்டேங்குது. அதனால இது வந்து கோல்டு மெடல்னு ஒரு கம்பெனி, இந்த சேமியா தான் வாங்குவேன். இதெல்லாம் வந்து சூப்பர் மார்க்கெட்ல கிடைக்க மாட்டேங்குது, செட்டியார் கடையில் மட்டும் தான் கிடைக்கும். அப்புறம் இங்க பாருங்க, நான் ஒரு பட்ஜெட் பெண்மணிங்கிறது வந்து ஒரு சிக்கனமான பொண்ணு அப்படிங்கிறது வந்து இந்த கோதுமை மாவுலேயே நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஃபார்ச்சூன்ல வந்து இப்போ ஆஃபர் போயிட்டு இருக்குங்க, யாருக்காவது தெரியலன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபார்ச்சூன்ல கிட்டத்தட்ட வந்து இந்த ஆஃபர் வந்து ஒரு மூணு மாசமா இருக்கு. ஏன்னா நாங்க இந்த மூணு மாசமா buy one get one Fortune கோதுமை மாவு கோதுமை மாவு ஆட்டா வந்து ஒன்று வாங்குனீங்கன்னா ஒன்று ஃப்ரீ. இங்க பாத்தீங்களா, இது தெரியாம நான் ஒரு தடவை என்ன பண்ணிட்டேன், அஞ்சு கிலோ பேக் வரும்ல அது சொல்லிட்டேன், அஞ்சு கிலோ வாங்குனீங்கன்னா ஃப்ரீ வராது, இந்த மாதிரி ஒரு கிலோ பாக்கெட் வாங்குனீங்கன்னா ஒன்று வாங்குனீங்கன்னா ஒன்று ஃப்ரீ. அதனால நான் வந்து இது ஒரு ரெண்டு கிலோ வாங்கினேன், எனக்கு நாலு பாக்கெட் பாருங்க, இங்க பாருங்க, buy one get one free போட்டிருக்கா. அதனால ரெண்டு பாக்கெட் வாங்கினா நாலு பாக்கெட். அப்புறம் கேக்குறாங்க, அண்ணாவை பேசவே விட மாட்டீங்கன்னு கூட ஒரு சில ஒரு சிஸ்டர் கேட்டாங்க. நீங்க பேசவே நீங்க கேமரா ஆஃப் பண்ணாதான் பேசுவீங்கன்றது யாருக்கும் தெரிய மாட்டேங்குது, நீங்க பேசவே மாட்டீங்களா? பேசுங்க, நான் மட்டும் பேசிக்கிட்டே இருக்கேன்.
பேச நீங்க நல்லா பேசுறீங்களா? அப்படியே பேசுங்க.
இது வந்து பை ஒன் கெட் ஒன்ங்கிறதால ரெண்டு கிலோ வாங்கினால நாலு கிலோ.
ஆ
யாருக்காவது இப்போ தெரியல அப்படின்னா கடைக்கு போனா இது சொல்ல மாட்டாங்க, ஏன்னா அவங்க அவங்களுக்கு லாபம் இல்லைங்கிறதுக்காக இதை சொல்ல மாட்டாங்க.
இல்லை இல்லை போட்டிருக்கலப்பா. இல்லை
போட்டிருக்குப்பா, ஆனா நிறைய பேருக்கு தெரியாது இல்ல. இப்போ ஃபார்ச்சூன் வந்து buy one get one offer போயிட்டு இருக்குன்றது நிறைய பேர் தெரியாது தெரியாது கடையிலயும் சொல்ல மாட்டாங்க. அதனால யாராவது கோதுமை மாவு வாங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த ஃபார்ச்சூன் பிராண்டை கேட்டு வாங்க. ஃப்ரீங்கிறதுக்காக குவாலிட்டி கம்மியாலாம் இல்லை, நான் கிட்டத்தட்ட ஒரு மூணு மாசமா இதை தான் யூஸ் பண்றேன், நல்லா இருக்கு. சப்பாத்தி பூரி எல்லாத்துக்குமே நல்லா இருக்கு. அதுக்கப்புறம்
சப்பாத்தி சாஃப்ட் ரெசிபி தான் எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க,
அது நிறைய போட்டுட்டோம், இருந்தாலும் புதுசா வராங்கல்ல அவங்களுக்குலாம் தெரியல, மறுபடியும் கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
கேட்குறாங்க.
நம்ம நிறைய போட்டுட்டோம், சும்மா சும்மா போட்டா இந்த பொண்ணுக்கு ஒரு வேலையே இல்லை, எப்ப பார்த்தாலும் இந்த ஒரே ரெசிபியே போடுது அப்படின்னு சொல்லுவாங்க.
அதே எடுத்து கூட திருப்பி காப்பி பண்ணி போடுறாங்க கூட சொல்றாங்க சில பேர்.
வேண்டாம், அதனால வேண்டாம், நம்ம நிறைய போட்டுட்டோம். இது வந்து உடைச்ச கடலை, உடைச்ச கடலை வறுகடலை எப்படி வேணா சொல்லலாம். இந்த மாசத்துக்கு எனக்கு வந்து ஆல்ரெடி ஒரு பாக்கெட் கல் உப்பு இருக்கு, இப்பதான் பிரிச்சு கொட்டினேன். இது ஒரு பாக்கெட் கல் உப்பு, இது ஒரு மாசம் வரும். அப்புறம் இங்க பாத்தீங்களா எல்லாமே வந்து நான் வந்து நூறு நூறு தான் வாங்குவேன். கடுகு நூறு, அதுக்கப்புறம் போன மாசம் வாங்கின அந்த என்ன சொல்லுவாங்க வெந்தயம், சோம்பு இதெல்லாம் இருக்கு, அதனால அதுவே இந்த மாசம் போயிடும், வேணும்னா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் நான் எதுவுமே வாங்கல. அப்புறம் இந்த சக்தி சிக்கன் மசாலா, அப்புறம் சக்தி கரம் மசாலா, மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் இது வந்து சாம்பிராணி, ஓட்ஸு. ஓட்ஸ் நானும் டயட் இருக்கேன் டயட் இருக்கேன் டயட் இருக்கேன்னு சொல்லிக்கணும்ல வெளில, அதனால ஓட்ஸ் வாங்கியிருக்கோம். அப்புறம் ரவை, எங்களுக்கு வந்து இப்போ ரீசெண்டாக வந்து நாங்கள் ரவை உப்புமாக்கு அடிக்ட் ஆகலை, கிச்சடிக்கு அடிக்ட் ஆயிருக்கு. ஏன் தூக்கம் வருதா? தூங்கிக்கிட்டே இருக்கீங்க.
இல்லை சொல்லுங்கப்பா.
ரவை வந்து கிச்சடிக்கு இப்போ நாங்கள் ரீசெண்டாக அடிக்ட் ஆயிருக்கோம், அதனால அடிக்கடி ரவை கிச்சடி பண்றோம். அதுக்காக ரவை மட்டும் ஒரு கிலோ வாங்கியிருக்கோம். முன்னாடிலாம் ரவையே வாங்க மாட்டோம், இப்போ ரவை மட்டும் ஒரு கிலோ வாங்கியிருக்கோம்.
அப்புறம் பாருங்க கடலைப்பருப்பு. கடலை பருப்புலாம் வந்து நம்ம வந்து வடை பண்றதுக்கு இல்லை ஏதாவது தாளிப்புக்கு தான் யூஸ் பண்ணுவோம். அதனால வந்து இதெல்லாம் பிராண்டட் வாங்க தேவையில்ல. இந்த மாதிரி லூஸ்ல வாங்கிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் மணி சேவ் ஆகும். அதாவது இப்போ நீங்க உதயம் பிராண்டு போனீங்கன்னா ஒரு இதை விட ஒரு இருபது ரூபாய் எக்ஸ்ட்ரா இருக்கும். நம்ம லூஸ்ல வாங்கும்போது இந்த மாதிரி பேக்கெட், அதாவது லூஸ்ல வாங்கும்போது நமக்கு ஒரு இருபது ரூபாய் சேவ் ஆகும். அதுக்கப்புறம் வேற என்ன வாங்கியிருக்கோம், அவ்வளோதான் வாங்கியிருக்கோம்னு நினைக்கிறேன். இதுவே ரெண்டாயிரம் ரூபாய் பில் வந்துருச்சு. இங்க பாருங்க, ஒரு பத்து பொருள் கூட இல்லை. இது வந்து ரெண்டாயிரம் ரூபாய் பில்லு. தா ஆ கோல்டு வின்னர் அஞ்சு லிட்டர் can ஒன்று வாங்கினேன்.
கோல்டு என்ன வாங்கினப்பா?
ஆக்சுவலாக அது வந்து நம்ம பூரி அப்பளம்லாம் பொரிக்கிறதுக்கு மட்டும், தாளிக்கிறதுக்கு குழம்பு செய்யறதுக்குலாம் வந்து கடலை எண்ணெய் கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவோம். அது கடலை எண்ணெய் வந்து நான் தனியாக வேற ஒரு ஷாப்பில் வாங்குவேன். ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபாய் இந்த மாசத்தோட மல்லிகை சாமான் பில்லு. இதில் வந்து நம்ம இன்னும் நிறைய ஐட்டம்ஸ் வந்து நம்ம வாங்கலை. அதுக்கு அதாவது என்ன நமக்கு எதுக்கு அதிகமாக செலவாகும் அப்படின்னா, எங்கள் வீட்டில் வந்து இந்த ஃப்ளோர் கிளீனர், ஏன்னா டெய்லி நம்ம வீடு துடைக்க சொல்லுவோம். ஏன்னா குழந்தை இருக்குங்கிறதுக்காக டெய்லி வீடு துடைக்கிறதால எனக்கு வந்து ஃப்ளோர் கிளீனர் அதிகமாகும். அது வந்து நான் என்ன பண்ணுறேன்னா, இப்போல்லாம் வந்து ஹோல்சேல் கடை ஒன்று இருக்குது, அஞ்சு லிட்டர் கேனில் வாங்கிட்டு வந்துடுறேன். Bathroom cleaner, floor floor cleaner எல்லாமே வந்து அஞ்சு லிட்டர் கேனில் வாங்கிக்கிட்டோம்னா ஒரு அஞ்சு லிட்டரே வந்து நமக்கு ஒரு முந்நூறுரூபா தான் வரும். நல்லா இருக்கு. அது மாதிரி வாங்கிக்கிட்டா நமக்கு அமௌண்ட்டும் சேவ் ஆகும், நமக்கு குவான்டிட்டியும் ரொம்ப நாளைக்கு வரும். இப்போ அஞ்சு லிட்டர்லாம் வாங்கினா எனக்கு கண்டிப்பாக ஒரு மூணு மாதம் நாலு மாதமாவது வரும். அது மாதிரி ஹார்பிக்கும் அது மாதிரி வாங்கிப்பேன், வீடு துடைக்கிறது அது மாதிரி வாங்கிப்பேன், பெனாயிலுமே அந்த மாதிரி வாங்கிப்பேன். அதனால அதெல்லாம் நமக்கு அமௌண்ட் சேவு. அதுக்கப்புறம் அதையும் தாண்டி அதிகமாக செலவாகிறது பார்த்தீங்கன்னா இந்த லிக்விடு ரின்னு ரின்னு நல்லா இருக்குங்க. சர்ஃப் எக்ஸல் வந்து ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது, பட் அந்த அளவுக்கு இப்போ நல்லா இல்லை. முன்னாடிலாம் நல்லா இருந்தது. இப்போ நாங்கள் வந்து ஃப்ரண்ட் லோட் மிஷின் வாங்கிட்டோம். அப்படி டாப் லோடுக்கு நல்லா இருந்தது. இப்போ ஃப்ரண்ட் லோடில் வந்து சர்ஃப் எக்ஸல் அந்த அளவுக்கு நல்லாவே இல்லை, ரேட்டு தான் ஜாஸ்தியாக இருக்குது. நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு என்னப்பா ஃபேஸ்புக்கில் கமெண்ட்டு, உங்களுக்கு என்ன காசு, யூடியூப் காசு, பணம், இப்படியெல்லாம் கமெண்ட் பண்றீங்க கமெண்ட் பண்றீங்க.
வெளில சொன்னா வெக்க கேடுங்க. அந்த யூடியூப்ல இருந்து
இந்த கமெண்ட்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
என்ன நினைக்கிறேன்னா, யூடியூப்ல இருந்து என்ன வருதுன்றது நமக்கு தான் தெரியும்.
வருதுதான், வரலன்னு நாங்க சொல்ல மாட்டோம், வருதுதாங்க.
ஆமா
பட் அதுக்காக நீங்க நினைக்கிற மாதிரி மொத்தமும் யூடியூப்ல இருந்து தான் அப்படின்லாம் கிடையாது.
ஆமா
அதுக்கான உழைப்பு என்னங்கிறது வந்து நீங்க யூடியூப் ஒரு ஆக்சுவலா ஒரு யூடியூப் நடத்தி பாக்குறவங்களுக்கு தான் அது ஒரு கஷ்டம் தெரியும்.
ஆமா.
உங்களை மாதிரி தான் நாங்களும் வந்து யூடியூப்லாம் ஈஸி, ஆமா அப்படிதான் நினைச்சோம்.
இதுவும் ஆக்சுவலா ஜாப் மாதிரி தானே, எவ்வளோ நாள் ஒர்க் பண்ணி ஆகணும். அது
அந்த ஒரு கிச்சனுக்குள்ள இந்த பக்கம் லைட் வச்சு இந்த பக்கம் லைட் வச்சு நம்ம நின்று அதெல்லாம் வந்து பண்ணி பார்த்தாதான் தெரியும்.
அனல்.
ஹாப்பியா இருக்கீங்க, இவங்களுக்கு என்னடா குறை அப்படி எல்லாருக்குமே குறை இருக்குங்க. குறைங்கிறது எங்களுக்குமே இருக்கு, வெளியில காமிச்சிக்கல. ஏன்னா எங்களோட பிளாட்ஃபார்ம் அப்படி. வெளியில வந்து நான் போய் அழுது ஐயோ என் வீட்டுல இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு அழுதுலாம் வீடியோ போட முடியாது. சந்தோஷமா போட்டாதான் பாக்குற உங்களுக்குமே, நீங்களே ஏதோ ஒரு கஷ்டத்துல கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம்னு தான் ஃபோனுக்குள்ள வரீங்க.
நம்ம எது கஷ்டப்படுறது, சும்மா அழுதுட்டு
அங்கேயும் வந்து நம்ம அழுது வீடியோ போட முடியுமா? இல்ல வந்து அப்படி ஏழ்மையா காமிச்சு வீடியோ போட முடியுமா? அதெல்லாம் எங்களுக்கு வராது. நாங்க இப்படிதாங்க, ஆஹ் எங்க ஃபேமிலி இப்படிதான்.
நேச்சுரலாக தான் இருப்போம் நாங்கள், இப்படிதான். ஆமாம்.
நீங்களும் இதே மாதிரியே இப்போ இப்போ ஏதாவது உங்களை நீங்க எங்களை கேட்க எங்களை பார்த்தா திட்டணும்னு நினைக்கிறீங்களா? அது எங்ககிட்டே திட்டுங்க. அதை போய் அடுத்தவங்க கிட்ட சொல்லி நாலு பேர் முன்னாடி அசிங்கப்படுத்தி இதெல்லாம் வேண்டாங்க. இருக்கிறது சின்ன உலகம்.
எதுக்கு இந்த போட்டி பொறாமை, ஒருத்தவங்களை பத்தி ஒருத்தவங்களை குறை சொல்றது,
இன்னைக்கு இருக்கிறது நாளைக்கு இல்லை, அவ்வளவுதான். அதே மாதிரி ஒண்ணு சொல்றேன், நம்ம சொல்றோம்னா நம்மளும் யாரை பத்தி குறை சொல்லவே கூடாது. அந்த மாதிரி நம்ம இருந்தோம், நம்மளும் யாரை பத்தி பேசக்கூடாது.
ஒருத்தவங்களை ஒருத்தவங்களை வந்து ஒருத்தவங்களுக்கு பிடிக்கலையா சைலண்டா ஒதுங்கிடணும். அதை விட்டுட்டு பிடிக்கல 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 பிடிக்கலன்னு அதை அடுத்தவங்க கிட்டயே போயிட்டு அந்த திணிக்க கூடாது. அது வந்து இன்னும் வெறுப்பு தான் அதிகமாகுமே தவிர அந்யோன்யம் அதிகமா வெறுப்பு தான் வரும், நமக்கு அந்த பாசம் வராது. சரி, ஏதோ பேசப்போ ஏதோ போயிட்டோம். ஆஹ் ஒரே ஒரு விஷயம் தாங்க, உங்க ஃபேமிலி கஷ்டமோ நஷ்டமோங்க, உங்க ஃபேமிலி, உங்க பிள்ளைங்க, உங்க ஹஸ்பண்ட், உங்க ஒய்ஃபு, உங்க அம்மா, உங்க அப்பா இப்படின்னு மத்தவங்க கிட்ட வந்து உங்களுக்குள்ள அடிச்சுக்கலாம், என்ன வேணா பண்ணிக்கலாங்க.
சரி ஓகே, மலேசியா வாங்க
அடுத்தவங்க கிட்ட மட்டும் விட்டு கொடுத்துறாதீங்க. இப்போ நீங்க சொல்லும் போது அவங்களுக்கு வந்து உங்ககிட்ட ஆறுதல் சொல்ற மாதிரி தான் கேட்பாங்க. ஆனா கண்டிப்பா ஓ இவங்க குடும்ப இவங்க குடும்பத்துல அதெல்லாம் சண்டை இருக்கா அப்படின்னு சந்தோஷதான் படுவாங்களே தவிர யாருமே வந்து ஆறுதல் சொல்ல மாட்டாங்க. அதனால எவ்வளவுதான் கஷ்டம் இருந்தாலும் வச்சுக்கோங்க, வெளியில காமிச்சிக்காதீங்க. இது ஒரு சின்ன அட்வைஸ். ஒரு மாசம் செலவுகள் அதிகமாகும், ஒரு மாசம் செலவுகள் கம்மியாகும். இந்த இப்போ இப்போ கூட ஆனிவர்சரிக்கு ஒரு ஜுவல் வாங்கலாம்னு போனோம் நம்ம, ஆனா வாங்க முடியல. ஆக்சுவலா ஏன் வாங்க முடியல அப்படின்றது வந்து நாங்க கூடிய சீக்கிரத்துல சீக்கிரத்துல ரிவீல் பண்ணுவோம். அது வந்து ஆக்சுவலா இந்த மந்த் எண்ட்லேயே ரிவீல் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அது என்னமோ தெரியலங்க, அப்படியே தடுங் தடங்கலாகி தடங்கலாகி இப்போ நெக்ஸ்ட் மந்த்துக்கு போயிருக்கு. ஆக்சுவலா நாங்க நெக்ஸ்ட் மந்த் ஸ்டார்டிங்ல வந்து நம்ம என்னங்க சொல்லிடுவோம்னு நினைக்கிறேன்.
அப்படிங்களா? ஆமா.
அதுக்காக தான் இப்போ நாங்கள் அதுக்காக தான் அந்த ஆனிவர்சரிக்கு கிஃப்ட்டை வாங்கிட்டு கூட நான் பில் பில்லிங் செக்ஷனுக்கு போயிட்டு நான் அதை வச்சுட்டு வந்ததே வந்து அந்த ஒரு காரணத்துக்காக தான். ஏன்னா அது வேஸ்டேஜ் அவ்வளோ அமௌண்ட்டா, அதில் போய் நம்ம அவ்வளோ அமௌண்ட் வேஸ்ட் பண்ணணுமா, இப்போ இருக்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கு அதில் அமௌண்ட்டை போடணுமா அப்படின்றது யோசிச்சு யோசிச்சு தான் நாங்கள் அதை வச்சுட்டு வந்தோம். இந்த மார்ச் பிறந்து நமக்கு ஒரு சூப்பரான ஒரு தரமான ஒரு வீடியோ வந்துக்கிட்டே இருக்குது. சரி ஓகேங்க, அப்படியே நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.